அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும், எப்படிப்பட்ட நபரையும் நீங்கள் எளிதாக வசியம் செஞ்சிடலாம். இது ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து நாங்கள் சொல்கிற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு சாதாரண வசிய முறை, ஆனால் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல பலன், நல்ல எஃபெக்ட்டு. இம்மிடியட் ரிசல்ட் கூட சில பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஒரு முறை பண்ணாலே போதும், உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதற்காக நீங்கள் ரொம்ப செலவு பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா, ஒரு ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும். வெற்றிகரமாக நீங்கள் விரும்பும் நபரை வசியம் செய்துவிடலாம். ஒரு நாளில் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். மிஞ்சி மிஞ்சி போனால் 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிந்து போன நபரை திரும்ப வரவழைக்கிறதுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், லவ்வர்ஸோட ஒற்றுமைக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது, அடிக்கடி பிரிஞ்சு போயிடுறோம், ஒன்றாக சேர்றோம், அதுக்கப்புறம் லவ் பண்ணிவிட்டு ஒன்று எனக்கு பிடிக்கல, நான் வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். டைமிங்கும் கிடையாது, எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்கள், அதாவது தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்ட அப்புறம் கூட பண்ணலாம். சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டுட்டோன்னே பண்ணலாமா வேணாமான்னு. பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுத்தமான ஒரு இடம், அமைதியான ஒரு இடத்தமாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. தனிமையாக உட்கார்ந்து இந்த வசிய முறையை கையாளுங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை ஒரு பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் வெறும் பெயர்கள், உங்கள் பேர் நீங்கள் விரும்பும் ஒரு பேரை மட்டும் போட்டால் போதும். அவங்க அம்மா பேர் போடக்கூடாது, போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரும்பும் அவருடைய பேரை போடும்போது மாத்திரம் அவங்கள நல்லா நினச்சிக்கோங்க. அவங்க உருவத்தை அவங்க ஆத்மார்த்தமாக அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க எனக்கு அவசியமாகணும், என்கிட்ட சேரணும், பழகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அவங்க பேர் எழுதுங்க. எந்திரத்துக்கு கீழே உங்கள் பேர் எழுதி சர்க்கரையை அந்த எந்திரத்துக்கு நடுவில் போட்டு பொட்டலம் கட்டி சுத்தமான ஒரு இடமா பார்த்து புதைச்சிடணும். இப்படி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எந்திரம் தான் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு மேலே 786 போடுங்க. எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு 2 2 8, அதுக்கப்புறம் நடுவில் வாங்க 9, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு 3 போடணும். பேர் கடைசியில் தான் போடணும். கீழே வாங்க 1 10 1, கடைசியாக நீங்கள் விரும்பினவருடைய பேரை நடுவில் போட்டு உங்கள் பேரை கீழே போடுங்க. ரொம்ப சிம்பிள், ஒரு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.